Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் ஒரு ஸ்பெஷல் டேங்க. அதாவது நம்ம கார்டனில் பிரம்ம கமலம் பூத்துருச்சு. நம்மளுக்கு பிரம்ம கமலம் இது செகண்ட் டைம் பூக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குல்ல. இது லீஃப் மூலிமா ப்ரொபகேட் பண்ணலாம் ஈஸியாக. இது செம்ம அழகாக இருக்குங்க. அவ்வளோ பெரிய பூ, இத்தினோண்டு இலையில இவ்வளோ பெரிய பூ எப்பட்றா பூக்குதுன்னுலாம் யோசிக்க வைக்கும். அதுலேருந்து நம்ம ஒன்று கற்றுக்கவும் செய்யலாம். அத்தனோண்டு இலை இவ்வளோ பெரிய பூ தாங்கும்போது இவ்வளோ பெரிய மனுஷால் நம்ம நம்மளுக்கு எவ்வளோ சோகமோ துக்கமோ எந்த ஒரு கவலையோ வந்தாலும் ஈஸியாக க தாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தோணுது. அதை பார்த்தோன்னே அவ்வளோ இதாக இருந்துச்சு. நான் நைட்டு பத்து மணிக்கு போனோம், ஆனால் விரியவே இல்லை. சரி ஓகே, விரிஞ்ச வரைக்கும் ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. அதுக்குள்ளே மழை, சரியான மழை வந்துருச்சு. இடி மின்னல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசங்களை வச்சு நிற்க முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சீக்கிரமாக சாமியை கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு டக்குன்னு வந்துட்டோம். காலையில் போய் பார்க்குறேன், நான் இப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி கா அப்படி இருந்த பூ அப்படியே சுருங்கி வாடி வதங்கி போச்சு. நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank.